ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. எப்படி இருக்கீங்க? இப்போ இன்றைக்கி காய்கறி இல்லாமல் சாம்பார் வைக்கணுங்க. இப்போ சந்தைக்கு போகல, என்னடா பண்ணுறேன்னு யோசித்தோம்னா இப்படி வெறும் உப்பு பருப்பு சாம்பார் வைக்கலாங்க. முதல்ல கொஞ்சம் 100 கிராம் பருப்பு எடுத்துக்கலாம். 3 தக்காளி போட்டுக்கலாங்க. 3 பச்சை மிளகாய் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்து வடியை கட்டி வச்சிடலாம். வடியை கட்டிட்டு அடுப்பத்தை வச்சு அடுப்பு மேலே வச்சு வேகட்டும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு, வெங்காயம், ஒரு 10 வெங்காயம் 10 பூண்டு உரித்து பருப்போடு ஒன்றா போட்டுடலாங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கூடவே கொஞ்சம் பார்த்திங்கனாக்கா மஞ்சத்தூளுங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்போ பருப்பு வேகும்போதே நல்லா கம கமன்னு வாசம் வரும், நல்லாயிருக்கும். உப்பும் பருப்புக்கு அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. பார்த்திங்களா எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சு நல்லா கடகடன்னு கடைஞ்சிக்கலாங்க. நல்லா மையாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடைஞ்சிக்கணுங்க. கடைஞ்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். சட்டியை கழுவி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சுங்க. எண்ணெயை ஊற்றலாம், கடுகை போடலாம். சட்டி காஞ்சதும் அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வெங்காயம் தாளிக்கிறதுக்காக உரித்து வச்சுருக்கிறேங்க. கடுகு போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம், இதில் சோம்பு சீரகம் கொடுத்து தேய்ச்சிக்கலாம், கலந்துக்கலாங்க. நான் வந்து கடுகுலேயே எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். அதனால் வெந்தயம், சோம்பு, சீரகம் மூணும் போட்டு கடுகுலேயே கலந்து வச்சுருக்கேன். அதனால் நான் தனியாக போடலை. நீங்கள் தனியாக இருந்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு 10 10 இதுக்கு போட்டுக்குங்க. 10 சீரகம், 10 சோம்பு, வெந்தயம் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்து பூண்டு 10 பூண்டு போட்டு தாளிக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருந்தேங்க. அதை நல்லா வதக்கிக்கலாம். எப்போதுமே நான் சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தாங்க கருவேப்பிலை போடுவேன். ஏன்னா அது கருகாமல் இருக்கும், நல்லா பச்சையாக இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தாங்க கருவேப்பிலை போடுவேன். நீங்கள் எப்படி போடணுமோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா செவக்கட்டை வெங்காயம், காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 மிளகாங்க.
ஏன்னா அதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் சாம்பார் பொடியாக எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் சும்மா இந்த காரம் வந்து வரமிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வதங்கிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா வெங்காயம் செவந்துருச்சு, மிளகாயும் நல்லா செவந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம பருப்பு எடுத்து ஊற்றலாம். கலக்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்குங்க தேவையான அளவு. பாருங்கள், நல்லா கொதிக்குது. போதும், இந்த அளவுக்கு கண்டிஷன் வந்தால் போதுங்க. நல்லா கொஞ்சமாக நெய் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சூப்பராக இருக்குங்க. நல்லா கம கமன்னு இருக்கும். நீங்கள் வேணுன்னா இட்லிக்கு கூட தொட்டுக்கலாங்க, தோசைக்கு தொட்டுக்கலாம். இது சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.